Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த க்ரீப்பர் வெரைட்டிஸ் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த பிளான்ட்டோட நேமு ப்ளஸ் வந்து இதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிளான்ட்டோட நேம் வந்து நாமளும் சொல்லிடலாம். இதோட பேர் வந்து ஹனி டூப்ரிங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. நார்மலாக வந்து கீழே வந்து பூ பூக்கும், ப்ளஸ் வந்து நம்ம க்ரீப்பர் மாதிரி வந்து போயிட்டு வந்து பூ பூக்கிற வெரைட்டிஸ் தான். இது நம்ம 14 inch பாட்டிலேருந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட ஹைட்டு ப்ளஸ் வந்து குவாலிட்டி எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பாட்டிலிருந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம். கீழே வந்து லேண்ட்லேருந்து கிடையாது, பாட்டிலேருந்து மென்ஷன் பண்ணுறோம். 3 அடியிலிருந்து 3.5 அடி வரையும் கண்டிப்பாக ஹைட் வந்து இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஹைட்டான பிளான்ட்டு, குவாலிட்டி நல்ல பிக் சைஸ் பிளான்ட்டை வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். வித்து ஃப்ளவர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப ஹைட்டாகவும் ரொம்ப க்ரீப்பர், நம்ம வந்து பால்கனியில் வந்து க்ரீப்பர் மாதிரி வேணும்னு கண்டிப்பாக சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணலாம். இது அப்படி இல்லைன்னா வந்து கொடி டைப்பில் வேறு எதனா யூஸ் பண்ணால் கேட்ஸ்லியோன் க்ரீப்பர், அதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஹனி டூப்ரியும் பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் வித்தியாசமே கிடையாது. ஒரே மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இது வந்து பிளான்ட் வந்து பாருங்கள், செம குவாலிட்டியான இந்த வாட்டி வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். மினிமம் வந்து ஒரு 10 பிளான்ட் மட்டும் ரீஸ்டாக் வந்திருக்கு. இந்த பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், மினிமம் வந்து 3 அடிக்கு மேலே இருக்கும். பாட்டில் இருந்து 3 அடிக்கு மேலே வந்து இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல புஷ்ஷான பிளான்ட்டை வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு பிளான்ட் வாங்கி வச்சிங்கனாவே போதுமானது. ஒரு 1 இயர்க்கு அப்புறமா வந்து மினிமம் வந்து ஒரு 10 அடியிலிருந்து 15 அடிக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஈக்குவல் வந்து போகக்கூடிய வெரைட்டிஸ் தான். அந்தளவுக்கு ஒரு பிக் சைஸ் பிளான்ட் வந்து கொண்டு வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டோட ஹைட் வந்து காட்டுறேன், மென்ஷன் பண்ணி காட்டுறேன். இது அந்த ஹைட்டில் வந்து பாருங்கள், வித்து ஃப்ளவர்ஸோட வந்திருக்கு. ஹைட்டு ப்ளஸ் வந்து குவாலிட்டி பாருங்கள், 14 inch பாட்டில் நல்ல பிக் சைஸ் கொண்டு வந்திருக்கோம். லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும்தான் இருக்குது. அதாவது மினிமம் வந்து ஒரு 10 பிளான்ட் மட்டும்தான் ரீஸ்டாக் வந்திருக்கு. 14 inch பாட்டில் 10 மட்டும் தான் வந்திருக்கு. அதே 5 kg or 6 inch பாட்டில் லிமிட்டடாக மட்டும் வந்திருக்கு. நீடு இருக்கிறோம் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். மதர் பிளான்ட்டாக வேணும், எனக்கு ரொம்ப சின்ன பிளான்ட் வேணாம், இந்த மாதிரி வந்து மதர் பிளான்ட்டாக வேணும்னு சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹனி டுப்ரி 14 inch பாட்டு. கேட்லாக்கில் இருக்காது. நீங்கள் வந்து ஃபோட்டோ மட்டும் ஷேர் பண்ணிட்டு இல்லை வந்து இது பண்ணால் போதுமானது. மெயினாக முடிஞ்சால் எம்எஸ்எஸ்ல இருந்து எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து சாயில் ரெடியூஸ் பண்ணி எடுக்கிறது மினிமம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒரு 1 இயர் பக்கம் வந்து பிளான்ட்டு, அந்த பிளான்ட்டை நீங்கள் சாயில் ரெடியூஸ் பண்ணி எடுத்து பேபி பிளான்ட் மாதிரி வளர்க்குறதுக்கு நீங்கள் டேரெக்டாக எம்எஸ்எஸ்ல எடுத்துக்கலாம். மினிமம் எம்எஸ்எஸ்லேருந்து ஒரு 140 ருபீஸ் வந்து இருக்கும். அதே எஸ்டியில் எடுத்திங்கன்னா 20 kg பக்கம் வரும். அதாவது ஒரு 250 ருபீஸ்க்கு வந்து வரும். ஹோம் டெலிவரி கொடுப்பாங்க. உங்களுக்கு எது வேணுன்றதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.